வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ கடந்த பத்து நாளாக நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வந்து வரலை. ஏன்னா நான் ஹில் ஸ்டேஷன் போயிருந்தேன். ஸோ ஒரு ஒர்க்குக்காக. ஸோ போயிட்டு வந்து கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறதுனால என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. பட் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, வீடியோஸ் எதுவும் பண்ணலே பண்ணலேன்னு நிறையா மெசேஜ் வந்துட்டு இருந்தது. And especially July month prediction நிறைய பேர் கேட்டிருந்ததுனால ஸோ இந்த வீடியோவில் ஜூலை மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த ஜூலை மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படின்னா பிக்க கார்டு மூலயமா தான் பார்க்க போகிறோம். இன்ட்ரோ முடித்தோடனே மூணு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைலில் ஏதாவது ஒரு பைலை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துக்கிட்டு கான்ஷியஸான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு தென் ஏதாவது ஒரு பைலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டோ இல்லை உங்களுடைய ஏஞ்சல்ஸை வேண்டிக்கிட்டோ கூட. ஓகே, ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ண பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கான July month reading and special message என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பாசிட்டிவ் ஜூலை மந்த் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுக்கு இந்த ஜூலை மந்த் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதனுடைய விஷஸ் கூட நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் உங்களுக்கு டேரோ ரீடிங் கிளாஸஸ் வேணும், நம்ம புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்க முருகர் டெக் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஜூலை மாத ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான ஜூலை மந்த் ப்ரெடிக்ஷன் என்ன?
So pile number one, we have King of Swords and Justice. So இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய உண்மையான பேச்சுக்கும் உண்மையான சிந்தனைக்கும் அண்ட் இந்த ஹானஸ்டியான பேச்சுக்கள் சிந்தனைகள் இருக்கும் இல்லையா, உங்களுடைய ஹானஸ்டிக்கு ஒரு ரிவர்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ அதுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் உண்மையை மட்டும்தான் பேசியிருக்கீங்க, நல்ல விஷயத்தை மட்டும்தான் யோசிச்சிருக்கீங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யணும் தான் நினச்சிருக்கிறீங்க, உண்மையாக இருந்திருக்கிறீங்க, ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை கூட நல்ல விதத்தில் பாசிட்டிவாக கைட் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ அதற்கான கண்டிப்பான ஒரு ஜஸ்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சில பேர் வந்து கோர்ட் கேஸ் இந்த மாதிரியான விஷயங்களை டீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்டலெக்சுவல் மைண்ட் செட் உள்ள, அதாவது ஒரு அறிவு சார்ந்த ஒரு நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சஜஷன் ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்காக. ஓகே, ஸோ கோர்ட் கேஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த ஜூலை மந்த் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடான சில மாற்றங்கள் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஓகே, எதிர்பாராத மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ஜூலை மாதம். ஸோ இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு எப்படி போயிட்டு இருந்தாலும் நிலைமை, ஸோ இந்த ஜூலை மந்த் வந்து அது தலைகீழாக மாறக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். சில பேர் உங்களோட இமோஷ்னலி கனெக்ட் ஆகிறதுக்காக சில முயற்சிகள் எடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல கூட நிறையா நல்ல விதமான மாற்றங்கள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு இருக்கு. ஓகே, சில பேர் உங்களை தேடி வந்து உங்களுக்கு சந்தோஷகரமான செய்தியை கொடுக்கறது, நீங்கள் சந்தோஷப்படுற வகையில் நடந்துக்கிறது, அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸ் கொடுக்கறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஜூலை மந்த் வந்து நடக்கும். மேபி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் நீங்கள் அதை எதிர்பார்க்க மாட்டீங்க, ரைட்? இவங்கெல்லாம் எங்கே நம்மளுக்கு என்ன செய்ய போகிறாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எங்கே நடந்துக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும் போது ஸோ எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு சில உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஓகே, ஸோ மைண்டு மட்டும் நீங்கள் தெளிவாக வச்சுக்கணும். தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக்க கூடாது அப்படின்ட்டு. நீங்கள் தேவையில்லாமல் வந்து குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற நல்ல ஒரு குவாலிட்டிஸ், நல்ல ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கும், மைண்ட் ரீதியாக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நல்ல ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக கொண்டு போவீங்க. ஸோ ஒரு விஷயத்துக்கான முடிவுகள் சிறப்பாக எடுப்பீங்க. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் வந்து பிரச்சனைக்குள்ளாகலாம். ஓகே, ஏன்னா நீங்கள் மைண்டை போட்டு எப்போவுமே குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸோ உங்களுடைய மைண்ட் செட் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் அகைன் அண்ட் அகைன் உங்களுக்கு இன்ப அதிர்ச்சிகள் கூட கிடைக்கும். சந்தோஷப்படக்கூடிய எதிர்பாராத சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ இப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும் போது உங்களோட மைண்டை வந்து ரொம்ப கிளியராக வச்சுக்கோங்க. தேவையில்லாத ரூமர்ஸ், தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிஹைண்டில் யாராவது ஏதாவது சொன்னால் அதை பற்றிலாம் வந்து நீங்கள் கவலைப்பட வேணாம், அதை பற்றி பாதர் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் என்ன இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதில் மட்டும் ஃபோக்கஸ்டாக இருங்க அப்படின்னு இருக்குது. யாரை பார்த்து வந்து நிறைய ரூமர்ஸ் பேசுவாங்க. ஸோ ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க இல்லை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறவங்க, நல்ல விதமாக அவங்க லைஃப் ரன் பண்ணுறவங்கள பார்த்து தான் சில பேர் பொறாமையில கூட பேசுவாங்க. ஸோ அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும். ஸோ உங்களை சுற்றி சில பேர் தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சில ரூமர்ஸ் வந்து போகுது, உங்களை தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க சில பேர் அப்படின்னா அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ அந்த விஷயங்களை நினச்சி கன்ஃபியூஸும் ஆக வேண்டாம். ஸோ நீங்கள் ஸ்ட்ராங்காக போல்டாக இருக்கணும். அப்போ அப்போ தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை பாதிக்காது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஜூலை மந்த் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணிருந்தீங்க, ஆல்ரெடி சில விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஜூலை மந்த் வந்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஆக்ஷன்ஸில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு அதற்கு வந்து யூனிவர்ஸும் சரி, ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவும் சரி சில உதவிகள் வந்து கிடைக்கும், சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்களோட தெய்வம் கூட இருக்குது, சரிங்களா? ஸோ ஸ்பிரிச்சுவலி நீங்கள் கனெக்டடாக இருக்கீங்க. அதனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் பிளான் பண்ண அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்யறதுக்கான முயற்சியில் நீங்கள் இந்த ஜூலை மாதம் ஈடுபடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான ஜூலை மந்த் ரீடிங் பார்த்துட்டோம். ஸோ இப்போ உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Pile number one. Okay. So pile number one உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு அஸ்ட்ராலஜி மேலே நம்பிக்கை இருந்தால் ஸோ அதில் ஒரு பெஸ்ட்டான பர்சனை வந்து நீங்கள் ஒரு குருவாக கூட எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கைடன்ஸ் கொடுக்குற குருவாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? கரெக்டான, பர்ஃபெக்டான, ட்ரூவான ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட நீங்கள் இந்த மந்த் வேறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம் அண்ட் வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கிற விதமாக இல்லை வந்து பிளாக் பண்ணுற விதமாக வேறு என்ன நீங்கள் ரெமடிஸ் வந்து பின்பற்றலாம், ஸோ வேறு என்ன மாதிரியான நல்ல காரியங்கள் செய்யலாம், ஸோ இப்போ உங்களுடைய அந்த ஹோரோஸ்கோப் எப்படி இருக்குது அப்படின்றத கூட நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு அவங்கக்கிட்ட கூட உங்களோட லைஃப் பாத்தை பற்றி, லைஃப்க்கான சில விஷயங்களை பற்றி கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ வாழ்நாளில் நிறையா நிறைய விதமான கேள்விகள் இருக்கலாம், உங்களோட லைஃப்பை பற்றின கே கேள்விகள்லாம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு தெளிவில்லாமல் இரு இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு கூட இந்த ஜூலை வந்து நீங்கள் ஒரு கரெக்டான பெஸ்ட்டான அஸ்ட்ராலஜர் கிட்ட வந்து மூவ் பண்ணிங்கன்னா, அது டேரோஸ்கோப்பாக இருக்கட்டும், ஹோரோஸ்கோப்பாக இருக்கட்டும், இதை சார்ந்த அஸ்ட்ராலஜர் ப்ரெடிக்ஷன்ஸ் ப்ரெடிக்ஷனர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுடைய லைஃப்பை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, கைடன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மேபி அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நியூ பிகினிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக கூட அமையும். ஸோ இந்த விஷயத்த இந்த மாதம் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெசேஜாக இருக்குது. Okay, so pile number one உங்களுக்கான ஜூலை மந்த் ரீடிங் பார்த்தோம் அண்ட் ஸ்பெஷல் மெசேஜஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் ஜூலை மந்த் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Hello pile number two, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஜூலை மந்த் ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். So what's July month reading for pile number two? So pile number two உங்களுக்கான reading. Pile number two, the Temperance, Four of Swords. Pile number two, இந்த ஜூலை மந்த் நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க. ஓகே, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க, விட்டு கொடுத்து போகிறீங்க, பொறுமையாக சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறீங்க, நிதானமாக இருக்கிறீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரெக்கவரி கிடைக்கும், ஒரு மன ஆறுதல் வந்து ஏற்படும். ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹார்ட் பிரேக்ஸ் வந்து நடந்திருக்கு, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிறீங்க, சில கம்யூனிகேஷன் அந்த மாதிரி உங்களுக்கு ஆக்கியிருக்கு, சில பேரோட சில நபரோட நடந்த பேச்சுவார்த்தைகள் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, ரொம்ப வந்து மனசை காயப்படுத்திருக்குன்ற போது அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கும் பரிபூரண ஒரு ரெக்கவரி பரிபூரண ரெக்கவரி கிடைக்கிறதுக்கும் மன ரீதியான ஒரு மிகப்பெரிய அமைதி கிடைக்கிறதுக்கும் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதம் ரொம்ப அமைதியாக நிதானமாக பொறுமையாக விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப தேவையில்லாமல் ஒரு ஆரவாரப்படுத்திக்க வேணாம். உங்களையும் உங்களோட மனசையும் கொஞ்சம் அமைதி வந்து கடைபிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ சில வேலைகளை கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம், இல்லை ஒரு பாஸ் கூட கொடுக்கலாம். சரிங்களா? ரொட்டீனாக செஞ்சுட்டு இருந்த வேலைகள்னால உங்களுக்கு ஒரு சஃபரிங்ஸ் ஏற்பட்டிருக்கு, மன ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னா அது கொஞ்சம் வந்து நீங்கள் நிறுத்தி வைக்கலாம், ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் கொஞ்ச காலத்துக்கு. அண்ட் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சேமிப்புக்கான ஒரு காலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஃப்யூச்சர் செட்டில்மெண்ட்டுக்காக இப்போ ப்ரெசென்ட்டில் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த மாதம் ஏதாவது சில விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதுக்கு இந்த மாதம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இப்போ இந்த பிரச்சனைக்குரிய விஷயங்கள், நபர்கள், மனிதர்கள் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒதுங்கியோ இல்லை காம்ப்ரமைஸ் பண்ணியோ விட்டு கொடுத்தோ அதை பாஸ் பண்ணிட்டு அந்த பிரச்சனையெல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு பாஸ் கொடுத்துட்டு இந்த சைடு வந்துடணும். ஓகே, இப்படி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பண ரீதியாக அண்ட் வந்து இந்த மாதம் வேறு என்ன விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அதில் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மூமெண்ட் வந்து இருக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய மன ஆறுதலை கொடுக்கும். ஸோ அந்த விஷயங்களை இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பாஸ் கொடுத்து இந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் மேலே முதல்ல நம்பிக்கை இருக்கணும். ஓகே, ஸோ அப்படி நம்பிக்கை இருந்தது, நம்பிக்கை ஏற்பட்டதுன்னா யூனிவர்ஸ் வேறு என்ன உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குதுன்றதை உங்களால் யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஏன்னா நீங்கள் என் எனக்கு இப்படி நடந்துருச்சு, என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, எல்லாமே வந்து கவிழ்ந்து போச்சு, ஸோ நான் என்னென்னவோ பண்ணி வச்சது பட் இப்போ வந்து எம்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தோடையே மனநிலையோடையே ஒரு ஃபீலிங்ஸோடையே இருக்கும்போது யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய அடுத்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களால் பார்க்க முடியல. ஓகே, ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு பாஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ தான் அதுக்கு வந்து உங்கள் மேலேயும் உங்களுக்கு வந்து ஒரு ஹோப் இருக்கணும், உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரணும், செல்ஃப் மோட்டிவேஷன் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கணும். அப்போது அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்க தோணும். தென் அப்போ யோசிக்கும் போது அடுத்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ என்ன இருக்குது அப்படின்றத உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதம் அதற்கான ஒரு மாதமாக இருக்கும். ஒரு சில கம்யூனிகேஷன்ஸ் வந்து மேற்கொள்ளுங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து தைரியமாக பேசுங்க, உண்மையாக பேசுங்க. அதாவது வேலை ரீதியாக, பர்சனல் லைஃப் ரீதியாக, மற்ற விஷயங்கள் சம்மந்தமாக, ஓகே, வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி சம்மந்தமாக உண்மையாக தைரியமாக பேசுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். மற்றபடி மன ரீதியான போராட்டங்கள், அதாவது சம் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றிலாம் வந்து பேசாதீங்க. அது பேசும்போது மேலும் மேலும் வந்து உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். யாரோ வந்து உங்களை காயப்படுத்த மாட்டாங்க, உங்களை நீங்களே தான் காயப்படுத்திப்பீங்க. ஸோ பழைய விஷயங்கள், பிரச்சனைக்குரிய விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறதால, நினச்சிக்கிட்டே இருக்கிறதால. ஓகே, ஸோ இந்த ஒரு ஐசோலேஷன், இந்த ஒரு டிப்ரெஷன்லேருந்து வெளியேறணும்னா கண்டிப்பாக அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் போகணும். கண்டிப்பாக நீங்கள் போகணும். நீங்கள் திங்க் பண்ணிங்கனாலோ இல்லை போகணும் அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு வந்ததுனாலோ, ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட யூனிவர்ஸ் சைட்லேருந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும். உங்களோட லைஃப்பில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்கறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கோங்க இந்த மாதம். ஓகே, அது உங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கலாம், உங்களுடைய செயல்களாக இருக்கலாம், உங்களோட பேச்சுக்களாக இருக்கலாம், சில வேறு விஷயங்களாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்த வந்து மாற்றிக்க பாருங்கள், சேஞ்ச் பண்ணிக்க பாருங்கள். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் கிடைக்கும். இமோஷ்னல் ரீதியான ஒரு நியூ பிகினிங் கிடைக்கும். சரிங்களா? சந்தோஷப்படக்கூடிய உணர்வு பூர்வமான ஒரு புதிய நல்ல தொடக்கம் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால இது ஜூலை மாதம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. Okay, so pile number two உங்களுக்கான ஜூலை மந்த் ரீடிங் பார்த்தோம். இப்போது உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் நீங்கள் நிறைய விஷயங்களில் ஃபோக்கஸ்டாக இருக்கும். நிறைய விஷயங்கள்ன்றது வந்து இந்த சென்ஸ் வந்து ஒரே விஷயம்தான், அது நிறைய கோணத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஓகே, ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய சிக்னல்ஸை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த சிக்னல்ஸ் எப்படி கிடைக்கணும்னா சைன் மூலயமா கிடைக்கும். சரிங்களா? ஏதாவது சிம்பிள் அந்த மாதிரியான ஒரு சைனில் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, நீங்கள் வந்து அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இல்லையா இல்லை எங்கேயாவது வெளியே போனால் இருக்கட்டும், போகும்போது அண்ட் வந்து நேச்சர் இயற்கை சம்மந்தப்பட்ட பிளேசஸில் இருக்கும் போது, ஸோ அங்கே பார்க்கக்கூடிய ஒரு இலை கொடிகளாக இருக்கட்டும், ஸோ மரம் செடிகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி நேச்சர் சம்மந்தப்பட்ட பிளேசஸ் தான் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ரெக்கமெண்டில் வர்றது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நிறையா உங்களுக்கு சிம்பிள் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். சரிங்களா? அந்த சிம்பிள்லாம் என்ன அப்படின்றத கொஞ்சம் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு, ஸோ அந்த சிம்பிளை பற்றி நீங்கள் தேட பாருங்கள். ஓகே, ஸோ கண்டிப்பாக அந்த சிம்பிள் பற்றி சோஷியல் பிளாட்ஃபார்மில் நிச்சயமாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் பார்க்கும்போது, அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான சிம்பிள் வந்து வரும். ஓகே, ஸோ அப்போ அந்த சிம்பிள் என்ன அப்படின்றத, அது அது என்ன சொல்ல வர, அதுக்கான மீனிங் என்ன அப்படின்றத கவனிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான ஆன்சரும் கிடைக்கும். அண்ட் யூனிவர்ஸ் இந்த மாதம் உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் இந்த விஷயத்த நடத்துவாங்க, இந்த பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு அப்படின்னு இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிற சிம்பிள்ஸில் தான் உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சிம்பிள்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. அது என்னன்றதை அந்த மீனிங்ஸை வந்து தேட பாருங்கள். மீனிங்ஸ் எடுத்துட்டிங்கன்னா கம் கண்டிப்பாக உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்த மெசேஜ் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதுலேருந்து ஒரு மிகப்பெரிய கைடன்ஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். So stay focus on that இந்த ஜூலை மாதம் அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜஸாகவும் இருக்குது. Okay, so pile number two உங்களுக்கான ஜூலை மந்த் ப்ரெடிக்ஷன் பார்த்தோம் அண்ட் ஸ்பெஷல் மெசேஜஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் ஜூலை மந்த் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
No.
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஜூலை மந்த் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Pile number three. Okay, pile number three, we have five of cups. So இந்த ஜூலை மந்த் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகத்துலேருந்துலாம் வெளியே வரணும், வெளியேறுவீங்க கண்டிப்பாக. ஓகே, ஸோ அந்த கப்பல் கவிழ்ந்து போன மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறது, சரி என்னடா நம்ம இப்படி ஒன்று நினச்சி என்னென்னவோ பண்ணோம், கடைசியில் வந்து எல்லாமே அது தலைகீழாக மாறிடுச்சு, எல்லாமே வந்து நம்ம கட்டி வச்ச கோட்டையெல்லாம் கவிழ்ந்து போச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயத்தை உருவாக்கணும், அது எல்லாமே வந்து ஒன்றுமே இல்லாமல் அப்படியே கவிழ்ந்து போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இமோஷனல் ரீதியான ஒரு பெயினில் இருப்பீங்க இல்லையா, சேட்னஸ் இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள் இருந்தெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியேற போகிறீங்க. ஓகே ஓகே ஃபைன், நடந்தது நடந்துருச்சு. ஆனால் இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன நம்மளுக்கு நல்லது இருக்குது, நம்மக்கிட்ட சில நல்லதும் இருக்குது, நம்மக்கிட்ட சில பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஓகே, ஸோ இழப்பை தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட மற்றவங்ககிட்ட இல்லாத சில நல்ல விஷயங்களும் இருக்குது. நல்ல அதான் நல்ல விஷயங்கள்ன்றதை விட நம்ம சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சில பொருட்களோ இல்லை மனிதர்களோ சில விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து இனிமேல் டெவலப் பண்ணுறதுக்கும் அதை தக்க வச்சுக்கிறதுக்கும் இல்லை அதை விட இன்னும் பெருசாக வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸோடு நீங்கள் இந்த சேட்னஸ் சுச்சுவேஷன்லேருந்து மூவ் ஆன் ஆக போகிறீங்க இந்த ஜூலை மந்த் அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ let's see பார்க்கலாம்.
Three of cups. Okay, இப்போ நீங்கள் எமோஷ்னல் ரீதியாக மூவ் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல புது புது கம்யூனிகேஷன்ஸ், இல்லை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கனெக்ஷன்ஸ், ஓகே, விட்டு போன உறவுகளோட ஒரு கனெக்ஷன், இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களோட சேர்ந்து இது வரைக்கும் தனியாக இருந்து சோகத்தை மட்டும் பார்த்த உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கூட நம்ம தனியாக அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுவுமே ஒரு பெயினை கொடுக்குது அப்படின்னு இருந்த உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் வந்து ஒரு சில எமோஷனல் ரீதியான கனெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால் ரொம்பவே ஆக்டிவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ரொம்ப பிளேஃபுல்லாக கூட இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். ஹெல்த் இஷ்யூஸ் வந்து சரியாகும். அதுலேருந்து ரெக்கவர் ஆவீங்க. டெய்லி அதே மாதிரி கொஞ்ச நேரம் வந்து சூரிய ஒளியில் ஏதாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச கேமை வந்து விளையாடுறதோ, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச பர்சன்ஸோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி வந்து சூரிய ஒளி படுற நேரத்தில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அந்த மாலை வெயில் அண்ட் வந்து காலை வெயில், இந்த டைமில் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண் பண்ணுறது மூலிமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சில தேவையான கொலாப்ரேஷன்ஸ் வந்து வரும். லாங் டிஸ்டன்ஸ் கொலாப்ரேஷன்ஸ்லாம் வந்து இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்ட்டு இருக்கு. ஓகே, ஸோ மன ரீதியான பாதிப்புகள், சில பிரச்சனைகள், இல்லை யாரு கூடயாவது இருந்த ஒரு கருத்து வேறுபாடு, இதெல்லாம் வந்து டெம்ப்ரவரி அப்படின்றது தெரிய வரும். ஆர் அவங்களோட ஒரு சிலரோட கருத்து வேறுபாடு உங்களுக்கு இருக்கு இல்லையா, அந்த நபர்களே கூட உங்களை தேடி வந்து பேசுறதுக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, யாரோட உங்களுக்கு ஹார்ட் பிரேக்காக நடந்திருக்கோ, யாரோட உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை ஏற்பட்டிருக்கோ, ஸோ அந்த நபர் உங்களை தேடி வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், எப்போவுமே பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கணும். நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கிறீங்க, நெகட்டிவான பேட்டர்ன்ஸில் வந்து உங்களோட மைண்ட் செட்டை வச்சுக்கிறீங்க அப்படின்னும் போது ஸோ உங்களுக்கு வரக்கூடிய நல்லது வந்து தடைப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ உங்களை காயப்படுத்தினவங்க வந்து உங்ககிட்ட சாரி கேட்டு அவங்க எமோஷனல் ரீதியாக அட்டாச் ஆகுறது, உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது, நல்ல கொலாபரேஷன் பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது, நல்ல விஷயங்கள் நடக்க, சந்தோஷமான விஷயங்கள் நடக்கிறது. ஸோ இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடைப்படும். ஏன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி நெகட்டிவான மைண்ட் செட் இருக்குது, தேவையில்லாமல் எதையாவது போட்டு குழப்பிக்கிறீங்க, பார்க்குற எல்லாமே வந்து நம்மளுக்கு கெட்டதோ அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற போது ஸோ இதெல்லாம் பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் மைண்டு கிளியராக வச்சுக்கிட்டு எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான், ஸோ எனக்கு நல்லது தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கிறீங்க. பாசிட்டிவான ஒரு சில கற்பனைகளை நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க, உங்களுக்குள்ள உங்களோட மனசை வந்து கிளியர் பண்ணிக்கிறீங்க.
கலங்கி இருக்கக்கூடிய மனசை கிளியர் பண்ணிக்கிறீங்கன்ற போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை மந்த் நிறைய விதமான நன்மைகள் வந்து நடக்கும், ஏற்படும். எல்லா விதத்துலேயும் உங்களுடைய ஒர்க்காக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவை. ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஒரு குருவை ஃபாலோ பண்ணுறீங்க, ஆன்மீக ரீதியான குருவை ஃபாலோ பண்ணுறீங்கன்ற போதோ, இல்லை உங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குரு இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு சில கைடன்ஸ் எடுத்துக்கிறது கூட இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒரு மனதுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதி, ஆறுதல் கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் குருவாக இருக்கிறாங்களோ ஸோ அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட சில சஜஷன் கேளுங்க. கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். இதன் மூலிமா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அமைதியும் உங்கள் மனசில் நிலவும் அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. Okay, so pile number three உங்களுக்கான ஜூலை மந்த் ரீடிங் பார்த்தோம். ஸோ இப்போ உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜ் என்னன்னு பார்த்தா, ஸோ ஸ்பெஷல் சாரி ஸ்பெஷல் மெசேஜஸ்லேயும் வந்து உங்களுடைய ஃபோர்சைட், ஓகே, உங்களுடைய நுண்ணறிவு இருக்கு இல்லையா, உங்களுடைய அந்த ஞானம், எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஞான அறிவு இருக்கும், நுண்ணறிவு இருக்கும், அதை வந்து ஸ்பார்க் பண்ணுங்க. அதை ஸ்பார்க் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ட்ரை பண்ணுங்க. ஓகே, அது ஆன்மீகம் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு விஷயங்களை படிக்கிறது மூலயமா, சில பேருக்கு புக்ஸ் நிறைய படிக்கும் போது, நல்ல நல்ல கதைகள், நல்ல நல்ல கைண்ட் ஆஃப் புக்ஸ் படிக்கும் போது கூட அவங்களுடைய ஞானம் வந்து வெளிப்படும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஆர் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆன்மீக குருமார்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறாங்க, உங்களோட லைஃப்பில் இருக்கிறாங்கன்னா, ஸோ அவங்கள பற்றின பிரின்சிபல்ஸ் இல்லை அவங்கக்கிட்ட வாழும் குருமார்கள் தான் அவங்கக்கிட்ட கைடன்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அது பண்ணும் போது உங்களுடைய நீங்கள் லைஃப் லாங் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ்லேயும் உங்களுடைய ஆக்ஷன்ஸ்லேயும் ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஆர் இப்போ வந்து நான் என்ன இதுக்கப்புறம் பண்ணணும், நான் ஆக்சுவலாக நான் என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன தான் நான் பண்ணணும், ஃப்யூச்சர் என்னோடய ஃப்யூச்சருக்கு நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்விகள் இருந்ததுன்னா, இல்லை அதுக்கான பதில் இருந்தாலும் அது ஒரு கிளாரிட்டியாக இல்லைன்னா, ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஓகே, நீங்கள் எந்த வழியில் போகணும், நீங்கள் போயிட்டுருக்க பாதையில் என்னென்ன விஷயங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்றத ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்ன டெசிஷன் எடுக்கணும், என்ன ஆக்ஷன் எடுக்கணுன்ற கிளாரிட்டியும் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஞான அறிவை வந்து ஷைன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஒரு குருமார்களுடைய கைடன்ஸ் ரீதியாகவும் சரி நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது தான் திருப்பியும் உங்களோட ஸ்பெஷல் மெசேஜஸில் வருது. ஸோ இந்த மாதம் நீங்கள் அதை செய்யும் போது உங்களோட லைஃபுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான மெசேஜில் காட்டுது. Okay, so pile number three உங்களுக்கான ஜூலை மந்த் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் ஜூலை மந்த் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஜூலை மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் அண்ட் ஸ்பெஷல் மெசேஜஸ் பார்த்தோம் ஒரு ஒரு பைலுக்கும். ஸோ உங்களுக்கான பைலுக்கான நீங்கள் உங்களோட ரீடிங் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் ஜூலை மந்த் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்து வேறு ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். And then this is Sara from Sara Tarot. Bye.